அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டாம் ஹலீஃபா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை வரலாறு. இஸ்லாமிய வரலாற்றில் உமர் என்ற பெயருக்கு தனிச்சிறப்பு இருக்கின்றது. அவரது ஆரம்ப கால வாழ்க்கை அஞ்ஞானத்தில் ஆரம்பித்தாலும் Islam த்தினை ஏற்றுக்கொண்டதன் பின்பு அவர்களது வாழ்வு எந்த அளவுக்கு தலைகீழ் மாற்றம் பெற்றது என்பது மட்டுமல்ல, அவர்களின் தூய வாழ்வு இன்றைய முஸ்லிம்களும் இன்னும் Islam த்தை கடுமையாக விமர்சிப்பவர்களும் கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது வாழ்வை பற்றியும் அவரது ஆட்சி முறைகளை பற்றியும் அறிந்து மனதார பாராட்டுகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய ஆரம்ப கால வாழ்க்கை. உமர் அவர்களின் பிறந்த திகதி பற்றிய சரியான குறிப்புகள் இல்லை என்றாலும் சற்றேறக்குறைய கிறிஸ்துக்கு பின் ஐநூற்று எண்பதாம் ஆண்டு பிறந்திருக்க கூடும் என்றும், இன்னும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட பத்து வயது இளையவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உமர் அவர்கள் மக்கத்து குறைஷிகளில் மிகவும் பிரபலியமான கோத்திரமான அத்தி என்ற குலத்தைச் சேர்ந்தவர்கள். உமர் அவர்களின் முன்னோர்களில் ஒருவரான அத்தி என்ற கோத்திரத்தவர்கள் மக்காவில் குறைஷிகளினிடையே எழக்கூடிய பிரச்சினைகளை தீர்த்து வைக்கக்கூடிய மத்தியஸ்தர்களாகவும் செயல்பட்டு வந்தார்கள். ஒருமுறை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாட்டனார் அப்துல் முத்தலிஃப் அவர்களுக்கும் ஹர்பின் உமையா அவர்களுக்கும் இடையே யார் கௌபாவை நிர்வகிப்பது என்ற பிரச்சனை எழுந்த பொழுது அதனை தீர்த்து வைப்பதற்கு உமர் அவர்களுடைய பாட்டனாரான நூஃபைல் தான் மத்தியஸ்தராக இருந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தார். அப்துல் முத்தலிஃப் கௌபாவின் நிர்வாகியாக்கப்பட்டார். உமர் அவர்களுடைய தந்தையார் கத்தாப் அவர்கள் பனி அதி குலத்தவர்களின் மிகவும் பிரபலியமான நபராக திகழ்ந்தார்கள். உமர் அவர்களுடைய தாயார் கந்தமா அவர்கள் ஹிசாம் பின் முகீரா என்பவருடைய மகளும் ஆவார். இந்த ஹிசாம் பின் முகீரா பல தடவைகள் குரேஷிகளின் படைகளுக்கு தலைமை தாங்கி சென்றுள்ளார். இந்த தாய்வழி பாட்டனரான ஹிசாம் அவர்களும் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தை வலீத்தும் சகோதரர்களாவார்கள். எனவே இதன் மூலம் ஹாலித் பின் வலீத் அவர்கள் உமருடைய தாயாருக்கு மைத்துனர் முறையும் உமர் அவர்களுக்கு தாய்வழி சிறிய தந்தையரும் ஆவார். அபூஜஹல் என்ற அம்ரு பின் ஹிசாம் அல் முகீரா இவர் உமர் அவர்களுடைய தாயாருக்கு சகோதரர் ஆவார். எனவே இதன் மூலம் அபு ஜஹுல் உமர் அவர்களுக்கு தாய் மாமன் உறவுடையவர் ஆவார். உமர் அவர்களுடைய தாயாரின் ஒரு தங்கையை, அதாவது உம்மு சல்மா அவர்களை இறை தூதர் அவர்கள் மணமுடித்திருந்தார்கள். உமர் அவர்களுக்கு பல சகோதர சகோதரிகள் இருந்தனர். அவர்களில் மிகவும் சிறப்புடையவர்கள் ஜெயித் மற்றும் ஃபாத்திமா ஆகியோர்கள். ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு தகப்பனாருக்கு பிறந்த வெவ்வேறு தாய்க்கு பிறந்த சகோதரர்கள். இருப்பினும் அந்த மாறுபாடும் வேறுபாடும் அறியாத ஒரு தாய் மக்களாகவே இருவரும் வளர்ந்தனர். அபுபக்கர் அவர்களுடைய ஆட்சியின் பொழுது நடந்த யமாமா போரில் ஜெயித் அவர்கள் உயிர் தியாகியாக ஆனதன் பின்பு சகோதரனை இழந்த உமர் அவர்கள் கடுமையான மனவேதனைக்கு ஆளானார்கள். அதன் காரணமாக யமாமா பகுதியிலிருந்து வீசுகின்ற தென்றல் காற்றில் எனது சகோதரனின் சுகந்தத்தை உணர்கின்றேன் என்று அடிக்கடி கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உமர் அவர்களுடன் பிறந்த சகோதரியாவார். இவர் சயித் பின் ஜெயித் பின் அம்ர் அவர்களுக்கு மணமுடிக்கப்பட்டிருந்தார்கள். இவர்தான் உமர் அவர்கள் Islam த்தை தன் வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொள்வதற்கு முக்கிய காரண கர்த்தாகவே இருந்தார்கள். உமர் அவர்களின் மைத்துனரான சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குரேஷிகளில் மிகவும் மதிக்கத்தக்க ஒருவராக திகழ்ந்தார். Islam த்தின் வெளிச்ச புள்ளிகள் மக்காவை தரிசிக்கும் முன்பிலிருந்தே இவரது தந்தையான ஜெயித் அவர்கள் சிலை வணக்கத்தை வெறுத்தொதுக்கியவர். இன்னும் ஓரிரை கொள்கையின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தவர். இவர் சிறந்த புலவரும் கூட. அவரது பாடல் வரிகள் அவரது ஓரிரை கொள்கையை எடுத்தோதக்கூடியவையாக இருந்தன. நான் ஒரு கடவுளை நம்புகின்றேன், என்னால் ஆயிரம் கடவுள்களை நம்ப முடியாது. லாத்தையும் உஸ்ஸாவையும் மறந்தவன் நான். ஞானமுள்ள மற்றும் அறிவுள்ள மனிதன் இதனை விட வேறு எதனை செய்ய முடியும்? சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தையான ஜெயித் அவர்கள் ஓரிரை கொள்கையை பற்றி பேசியதன் காரணமாக உமர் அவர்களின் தந்தையான கத்தாப் அவர்கள் ஜெயித் அவர்களை கொலை செய்து விட்டார்கள். இவர் இறைத்தூதர் அவர்களின் தூதுத்துவ பணிகள் ஆரம்பிக்கும் முன்னமேயே கொலை செய்யப்பட்டு விட்டார். இறைத்தூதர் அவர்கள் Islam த்தை மக்காவில் பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்த அந்த நாட்களில் தனது தந்தையைப் போலவே தானும் ஓரிரை கொள்கையை உடனே உவந்தெடுத்துக் கொண்டவர்தான் உமர் அவர்களின் மைத்துனரா சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.